வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? வாங்க, நம்மளோட தோசை சாம்பார். இப்போ தம்பியை குளிப்பாட்டு லுங்கி கட்டியே போட்டுட்டு அவனுக்கு ஒரு 3 தோசை, நம்மளுக்கு ஒரு 2 தோசை. அவனை 2 தோசை ஊற்ற மாட்டான், 3 தோசை வேணுமா. ஸோ அவனுக்கு கணக்கு தான், அவன் 3 தோசை கொடுத்தாச்சு. வாங்க சாப்பிட்லாம் நம்ம வீட்டில் இன்றைக்கி. அப்புறம் இன்றைக்கி ஒரு சின்ன விசேஷம் என்னன்னா, இங்கே பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்குது, முத்துமாரியம்மன் கோயில். அடிக்கடி வீட்டில் நான் காமிச்சிருப்பேன். பிள்ளை காய்கறியா சரி பராஜர் என்னுடைய ஒரு வேண்டுதல் இன்றைக்கி என் மருமக வேண்டின்னு இருக்காங்க. இந்த மாதிரி புளி சாதம் பக்தர்களுக்கு வழங்கணுன்ட்டு. இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து பௌர்ணமி, புரட்டாசி 1, சத்யநாராயண பூஜைன்னுவாங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷம் சத்யநாராயண பூஜை இன்னும் அந்த கோயிலில் பண்ணுறாங்க. இன்றைக்கி அந்த கோயிலில் ஒரு 8 கிலோ புளியாவரை எவ்வளோ அப்ராக்சிமேட்டாகனா 2500 ரூபா. அப்புறம் வந்து அந்த செய்கிறவங்களுக்கு ஒரு 500 ரூபா, பாத்திரம் க்ளீன் பண்ணுறது ஒரு 100 ரூபா மொத்தம் சொன்னாங்க. சரி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன். இப்போ தான் காசு கட்டிட்டு வந்தேன் நான். இன்றைக்கி சாயங்காலம் நம்ம ஏரியாவில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்குறோம், கண்டிப்பாக வாங்க. இன்றைக்கி பௌர்ணமி பூஜை, அதுவும் இல்லாமல் சத்யநாராயண பூஜை, புரட்டாசி 1, மொத்த விசேஷம் வந்து நாங்களும் வேண்டின்னு இருக்கணும் புளி சாதம் தரணுன்ட்டு என் மருமக வேண்டின்னு இருக்காங்க. ஸோ வரும், கண்டிப்பாக வாங்க. இன்றைக்கி விசேஷமாக இருக்கும். நாங்கள் அங்கே கோயிலில் தான் இருப்போம், ஓகேங்களா? நம்ம ஏரியாவில் இருக்கிற மக்கள்லாம் வாங்க கண்டிப்பாக. இன்னும் எங்களுடைய பிரசாதம் இருக்குது, ஓகே. அது இல்லாமல் அந்த பிரசாதத்துக்கு அப்புறம் வந்து தட்டில் வந்து புடவை, வளையல் என்னென்னமோ வைப்பாங்க இல்லையா, அது போய் வாங்கி வரணும். இப்போ இது முடிச்சுட்டு போய் இதெல்லாம் என் பேரை இல்லைன்னு பார்க்குறீங்களா? குரல் கேட்கும். மேவரி மேவரி, அவங்க பாட்டி தூக்கி வச்சுட்டு இருக்காங்க. பவானி தூக்கி வச்சுன்னு தோசை சுட்டுன்னு இருக்கு. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? இது சாப்பிட்டு கடைக்கு போயிட்டு வாங்கி வரணும் புடவெல்லாம் சாமிக்கு. சாப்பிட்டு வந்துடுறேன். எவ்வளோ?
2100.
2150. ஓகேங்க. மீராமாய் ಎಲ್ಲ ಸೊಕೊಸಿಯಾಮಿನಿ ಫುಲ್ಲು ಸ್ಟೋನ್ ಸಿಕ್ಕರ இருக்கா? பெரிய சைஸ் இருக்காம்மா? சரி, ஓகே. 2150.
Purple colour super.
இன்றைக்கி சாயங்காலம் அந்த அம்மனுக்கு வந்து தட்டில் வந்து புடவை வச்சு தரணும், வளையல் வச்சு தரணும் இல்லையா? அதுக்கு அம்மனுக்கு ஒரு புடவை எடுக்கலாம்னு வந்தோம். எங்கள் ஆக்சுவல் கேஷுவல் இங்கே தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம ஏரியாவில் பெஸ்ட்டு கடை தான். சரி, இங்கே தான் வாங்க வந்திருக்கோம். அந்த அம்மனுக்கு அது என்ன சின்னாலம்பட்டியா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அது தெரில.
தெரியல, ஏதோ ஒரு சாரி எடுக்க போகிறாங்க, பார்க்கலாம். அதுக்குள்ள உள்ள போயிட்டாங்களா? சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? Okay sir, okay. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா sir? Okay sir, okay sir. ஒரு சாரி எடுக்கலாம் இந்த அம்மனுக்கு. அதை பார்த்துட்டு இருக்காங்க sir. Yellow colour saree, அரை கலர் பார்டர். இந்த மாதிரி தான் அம்மனுக்கு தருவாங்க.
விலை கொஞ்சம் வேறு.
சரி, அது விலை பற்றி இல்லை, நல்லா இருக்கணும் சாரி. இது நல்லா இருக்கு பாஸ், சூப்பர். எங்கள் அம்மாவுக்கு இந்த என்ன ரொம்ப பிடிக்கும். அதாவது எல்லோ கலர் சாரி, அரை கலர் பார்டர் நல்லா இருக்குல்ல?
இதுக்கு உண்டான ஸ்டிக்கர் இங்கே வச்சு விட்ரு.
இது ஒன்று கொடுத்துருப்பாரு, சூப்பர் இருக்குது. அம்மனுக்கு தர, அம்மனுக்கு வந்து மஞ்சள் தந்தால் லைஃப் மங்களகரமாக இருக்கும். ஸோ நான் எடுத்துன்னு இருக்கேன். வேறு எதனா பார்க்கட்டும்.
எல்லோ, எல்லோ, எல்லோ இல்லை.
இதோ இருக்கிற எல்லோ எடுத்து வச்சிட்டேன் நான்.
சார் விருப்பப்பட்ட மாதிரியே கொடுங்க சார்.
அதான். என்னப்பா? க்ரீன் வேணாம்ப்பா. இது அந்த first impression best impression வாங்க. நான் வந்தோடனே இதான் செலக்ட் பண்ணேன், இதே கொடுத்துருங்க. நல்லாயிருக்கு. மாதிரி ரீசனபிளாக தான் இருக்கும் இங்கே.
370.
370. இது கொஞ்சம் டல்லாக இருக்குல்ல, இது நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இது தனியாக எடுத்து வச்சிருப்பா. இது ஓகே, ரைட், நல்லா இருக்குது. எங்க நம்ம பசங்களாம் இருக்காங்களா பார்க்கலாமா? இருக்காங்க, இருக்காங்க. இதை பார்த்துன்னு வந்துடலாம். தம்பி வணக்கம், நல்லா இருக்கு. டிஃபன் சாப்பிட்டாச்சா? தம்பி வணக்கம், வணக்கம், வணக்கம். சதாம் எப்படி இருக்கா போல? நல்லா இருக்காரா? ரைட், ஓகே. வணக்கம்ப்பா, வணக்கம்ப்பா. வாங்க, நம்ம இந்த கேஷுவல்ஸ்க்கு வந்தாலே டீயோ காஃபியோ தந்துடுவாங்க. இன்னைக்கு டீயா காஃபியா சார் இது?
அது black tea sir.
Black tea உடம்பு ரொம்ப நல்லது. Green tea, green tea. வெல்லம் போட்டிருக்காங்க.
கருப்பு டீ.
வெல்லம் ஆனால் இந்த எனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. வைங்க சார், இங்கே வச்சிருங்க. நல்லா இருக்குது சார், சூப்பராக இருக்குது. அப்பா. அம்மனுக்கு வந்து வளையலும் தரணும். ஸோ இது கண்ணாடி வளையல் இருக்கான்னு கேளு. நிறைய வளையல் இருக்குங்க. இதுவும் நம்ம கடை தான், நம்ம பிரதர். சரி, மஞ்சள் கலர் எடுத்து, மஞ்சள் அரைக்கல் எடுத்துக்கோ. இருக்கா?
तो ये दो चेहरा चूड़ियाँ।
நல்லா இருக்கும். தனித்தனியாக தரது சாமிலாம் சூஸ் ஆகும். ஒரு மஞ்சள், ஒரு குங்குமம், தாலி கயிறு, அது செட்டாக இருக்கும். तुमने दोरी खलटका ஓகே, நான் காசு. ஓகே, மஞ்சள், அந்த வெத்தலை பாக்கு மாதிரி இருக்கும். சரி, நான் அதுக்கு வெத்தலை பாக்கு வாங்கிக்கிறேன், விடுங்க. இங்கே இருக்காது உங்கள் கடை. அது உங்கள் கடையில் இருக்காது. அதான், அதான்.
இதுக்கு பிளாஸ்டிக் இருக்கு, இது டப்பா.
பிளாஸ்டிக் வேண்டாம்.
அது தரக்கூடாது. அது என்ன ஒரு 10 ரூபா வேணா போச்சு, அவ்வளோதான். ரெட்டு இல்லாட்டி எல்லோ. 1 மீட்டரா? கொடுங்க, கொடுங்க.
ரெண்டு ரெண்டு கலர். எவ்வளோ அது?
80 rupees.
ஆ, எவ்வளோ? 80 ரூபாயா? மெரூன் இது எடுத்தாச்சு.
வேற கலர்ல இருந்தா கடுமை.
என்ன இன்னொன்று? ஓகே, கடைக்கு போயிட்டு வந்தோம். வெயில்னா வெயில், சரியான வெயிலுங்க இன்னைக்கு. பயங்கர வெயில், நிற்க முடியல ரோட்டில். ஸோ வரது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. மணி கிட்டத்தட்ட எவ்வளோ ஆச்சுன்னா 1:45 கிட்ட ஆகிடுச்சு. தெரியுதுங்களா? உல்ட்டாவாக தெரியுதோ? நாளைக்கு ஒரு ஈவினிங் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. எங்கன்னா நம்ம பாடி என்ற ஒரு ப்ரோக்ராம், என்னுடைய ப்ரோக்ராம். நானும் சேகரும் சேர்ந்து பண்ணுறோம் என் பேனரில். அந்த ப்ரோக்ராம் பேசணும். அதான் டை அடிச்சுட்டு இருக்கு. நீ டை அடிச்சா நாளைக்கு ஓரளவு சரியாயிடும். தெரியுதுங்களா? என்னடா முடி கரு கருலாம் நினைக்காதீங்க. 55 வயசு ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 90% முடி எனக்கு வந்து வெள்ளையாயிடுச்சு. 90% வெள்ளையாயிடுச்சு. டை அடிச்சா தான் இந்த மாதிரி இருக்குது. என்ன டை கேட்குறீங்களா? காட்ரேஜ் ஹேர் டை 20 ரூபா தான் ஒரு பாக்கெட்டு. கட் பண்ணுவேன், கப்பில் போடுவேன், கொஞ்சம் தண்ணி ஊற்றுவேன். இந்த பல் விளக்குற ப்ரஷ் இருக்கு இல்லையா, அதை எடுத்து கட கடன்னு கலக்கும், கர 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 கரன்னு அடிச்சுப்பேன். நானே அடிச்சுப்பேன். ஃபுல்லாக அடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஃபேனில் நிற்பேன், காஞ்சிரும், வந்து குளிச்சிருவேன். அவ்வளோதான். தாடி ஃபுல்லாக அடிச்சிருவேன். நாளைக்கு இது செட் ஆகி கரெக்டாக இருக்கும். மேக்கப் எல்லாம் போடுறப்போ அந்த பிளாக் எல்லாம் அடிக்கணும் அவசியம் கிடையாது. மூஞ்சி கழுப்பேன், மேக்கப் போட்டுருவேன், அவ்வளோதான். டிஆர் நம்மளது இருக்கிறதுல மேக்கப் ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போது சாப்பாடு வச்சாச்சு, ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். ஆயிடுச்சு. ஒரு சாப்பாடு ஆயிடுச்சு. எனக்கு, ஒய்ஃபுக்கு, மருமகளுக்கு, தம்பிக்கு, சூரிக்கு ஒரு பாக்கெட் தயிர் கலந்து தாளிச்சா வேலை முடிஞ்சு போச்சு. சாப்பாடை ஒரு பெரிய கடையில் கொட்டிட்டேன். கொஞ்சம் சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். சூடாக வந்து சாப்பாட்டில் வந்து தயிர் ஊற்றக்கூடாதுன்னுவாங்க. கொஞ்சம் ஆறட்டும். 5 நிமிஷம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம தயிர் நல்லா திக்காக கட்டியாக தயிர். இந்த ஊர்லலாம் பசுந்தயிர் கிடைக்கும்னுவாங்க. என் லைஃப்பில் இது வரைக்கும் ஒரு தடவை கூட பசுந்தயிர் நான் சாப்பிட்டதே கிடையாது. சென்னையில் பசுந்தயிர் எங்கேயுமே கிடைக்காது. டப்பாலே கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிட்டேன். ரைட், இப்போ உப்பு போட்டுருவோம். இந்த கோயிலில் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகே, உப்பு போட்டாச்சு. கொஞ்சோண்டு இஞ்சி, ஆக்சுவலாக நல்லா தோலை எடுத்துட்டேன். அது எதுக்குன்னு தெரியாது, நிறைய பேர் சொல்லுவாங்க இஞ்சி போடுறப்போ தோல் எடுத்துகிட்டு போட சொல்லிட்டு. அது சாங்கியமாக இல்லாட்டி வேறு எதுனா தெரியாது எனக்கு. சரி, தோல் எடுத்தாச்சு. ஒரே ஒரு பச்சை மிளகா துண்டு துண்டாக கட் பண்ணியாச்சு. கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, வேறு என்ன கருவேப்பிலை வேணும் இருக்கான்னு பார்க்குறேன். நம்ம தேடுறப்போ தான் கிடைக்காது. பச்சை மிளகா கருவேப்பிலை எங்கே வச்சுருக்காங்க தெரில. இன்னும் கூட அந்த ஐஸ் வந்து என்ன பண்ணேன் நான் சொல்லியிருந்தாங்க. இது வந்து இது ஐஸ் கட்டியாக இருக்கு இல்லைங்களா? அப்போ நான் என்ன பண்ணேன், இது ப்ரெஸ் பண்ணேன். இங்கே பாருங்கள், ப்ரெஸ் பண்ணிட்டேன். ப்ரெஸ் பண்ணிவிட்டு என்னாச்சு, நான் விட்டுட்டேன். மறுநாள் பார்த்தா மொத்தமாக எல்லாம் கரைஞ்சி ஃபுல்லாக தண்ணியாக வந்து இப்போ மாதிரி அமுக்கி விட்ருக்கேன். சாயங்காலம் பார்க்கலாம். இப்போ ஆஃப் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். இது எப்போ ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகுமா, இல்லை நம்ம ரிவர்ட் பண்ணுறப்போ ஆன் ஆகுமா, ஒரு கன்றாவையும் நமக்கு தெரியல. இதை பற்றி, ஃப்ரிட்ஜை பற்றி ஒரு கன்றாவையும் தெரில நம்மள. இது என்ன, இது அமுக்கி விட்டா நைட்டுக்குள்ளே எல்லாமே உருகிடும். மறுபடியும் இதை ஆன் பண்ணி விட்டா மறுபடியும் ஐஸ் வந்துடுது. அது கட் ஆஃப் ஆக மாட்டேங்குது. மெக்கானிக் தான் கூட்டின்னு வரணும். ரைட், ஓகே. சரி, கருவேப்பிலை அது கருவேப்பிலை இப்போ தான் எடுத்தேன். இந்த ஒரு ஓகே. தக்காளி தொக்கு, நான் தக்காளி ஊறுகாய் பண்ணேன் இல்லையா, அது இருக்கும், தொட்டு சாப்பிட வேண்டியது தான். கழுவின்னு வந்துடுறேன். என்ன பார்த்ததும் ஓகே, தாளிச்சிடலாமா? ஒரு சின்ன கடாய். இத்தோட இந்த மாதம் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு வாங்கி தண்டம். சரி, இல்லை, எனக்கு மத்திப்பட்டி தான் பார்க்கணும். மூணு வாங்கியிருக்குங்க போன மாதம், இந்த மாதம் மட்டும். வாங்குறப்ப நல்லா இருக்குது, வேலையும் செய்ய மாட்டேங்குது, ஒன்றும் பண்ண மாட்டேங்குது, கடுப்பாக இருக்குது. நாமளும் ஒரு கையில் கேமரா பிடிச்சின்னு ஒரு கையில் பண்ணிகிட்டு இருக்கோம். அவ்வளோதான். ஓகே, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது என்ன ஆகிடுது, நம்ம இதை ஆன் பண்ணி லைட்டர் அமுக்கி அமுக்கு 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 அமுக்கிறதுக்குள்ள கேஸ்லாம் வெளியே போட்டு நாத்தடிக்க ஆரம்பிச்சிடும். ரைட், ஓகே. பேர விளையாடிட்டேன் டமால் டிமின்ட்டு. ஒன்றும் இல்லைங்க, இதெல்லாம் ஈஸியாக உங்களுக்கு தெரியும். ஒன்று இது மட்டும் தட்டிக்கணும். விஷயம் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், ஏன் இஞ்சியில் வந்து தோல் எடுக்கிறாங்க, அது மட்டும் சொல்லுங்கள். அதில் சாப்பிட்டா பேதி ஆகுமா, இல்லாட்டி என்னன்னு தெரியல. தோல் எடுங்க. எங்கள் அம்மா காலத்துல இஞ்சி யூஸ் பண்ணால் தோல் எடுக்கணும், அவ்வளோதான். அது அப்படியே போட்டால் என்ன ஆகும் தெரியாது. இஞ்சியை தட்டியாச்சு, அப்படியே போட்டாச்சு இதில், அவ்வளோதான். அவ்வளோதான். கடுகு போட்டாச்சு, உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. உளுத்தம்பருப்பு கொண்டு சேவை போட்டோம். வாங்கலாம் பார்த்தா அதில் போயிட்டார் அவர்.
அவ்வளோதான், முடிஞ்சு வேலை. இதெல்லாம் காலைல தான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ண முடியும். ஒரு சாமான் உடனே கிடக்கும். ஓகே, இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். இனி என் கையோடய கேமரா சுற்றினே கிடக்குவேன். ஆஃப் பண்ண ஆன் பண்ண டைம் இல்லை, அது பாட்டு ஆன் ஆகட்டுன்னு விட்டேன் நான். உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுதே. அவ்வளோதான், இது கலந்துட வேண்டியதுதான். கலந்துட்டு வரேன். கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நம்ம கிளாஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். போடு. தயிர் எவ்வளோ நல்லா இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மாய் சூரிய குத்துட்டு வந்துடுறியா கொஞ்சம்? அவனுக்கு வீடு சிப்ஸ் இருக்குது, நம்மளுக்கு ஊறுகாய். அவன் ஊறுகாய் தரமாட்டான், தரமாட்டேன், தந்தா சாப்பிட மாட்டான். ஏன்னா மோஷன் போகிறப்ப அவனுக்கு எரியுன்னுவான். உக்காந்துருக்கான் இல்லையா, சூரிய கட்டிட்டா வர முடிஞ்சு போச்சு. அவன் சூரிய தம்பிக்கு. ஓகே மாய், உனக்கு போட்டு தட்டேன். தக்காளி ஊறுகாய் தயிர் சாதம் எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு? சூப்பராக இருக்கும். மாய் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாரு எப்படி இருக்குன்ட்டு. எப்படி இருக்குது? கோயில் அந்த இஞ்சி தட்டி போட்டேன், அவ்வளோதான். டேஸ்ட் எப்படி இருக்குது?
செம்மையாக இருக்கு.
வாங்க சாப்பிட்லாம். புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆனோடனே ஃபஸ்ட் நம்ம வீட்டில் தயிர் சாதம் வெளியே போய் தந்தால டேஸ்ட் நல்லா கோயில் சாதம் மாதிரி இல்லை.
ஆமாங்க.
வாங்க சாப்பிடுங்க.
வாங்க சாப்பிடுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் வீடியோ தாங்க. மீராமாய் டே மகாசியா சார் ரோட வச்சதோ குழந்தை தூங்க வச்சுட்டு இருக்காங்க, அப்புறம் சாப்பிட்டோம். ஓகே.
கை எங்கே? டி நகர்.
டி நகரியா? ட்ரெஸ் எடுத்தியா? டி நகர் போனோமா சனிக்கிழமை. ட்ரெஸ் எடுக்க எதுக்கு தெரியுங்களா? மேவரிக்கு பர்த்டே வருது. பர்த்டேக்கோசரம் ட்ரெஸ் எடுக்க போகிறாங்க. நம்மளுக்கு ட்ரெஸ் என்ன ட்ரெஸ் எப்பவுமே I always like black and black. ஏப்பா, அதாவது ட்ரெஸ்ஸும் சாப்பாடும் தனி மனித சுதந்திரம், அதை யாரும் தலையிடக்கூடாது. எனக்கு இஷ்டம், எனக்கு பிளாக் தான் பிடிச்சிருக்கு. நான் எல்லா இடத்துக்கும் பிளாக் தான் போட்டு போவேன். அந்த பிளாக் தான் இப்போ நம்மளுக்கு சோறே போடுறது கூட சொல்லலாம். யூடியூப் கூட பண்ணுறேன்னு சொன்னேன். எங்கே போனாலும் பிளாக் ட்ரெஸ் போட்டால் டான்ஸ் ஆடுறேன் நான். சூப்பராக இருக்குது. இதே மாதிரி செய்யுங்க, செஞ்சு பாரு எப்படின்னு சொல்லுங்கள். என்னோட நீங்கள் நல்லா பண்ணுவீங்க தயிர் சாதம். சும்மா நான் வீடியோன்னு போடுறேன், அவ்வளோதான் இல்லையா? என்னோட நீங்கள் நல்லா பண்ணுவீங்க எல்லாருமே. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.